கல்வியா பணமா? இந்த கேள்வி பல நூற்றாண்டுகளாக நம்மள துரத்திக்கிட்டே இருக்கு. வாழ்க்கையில எது முக்கியம்? சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க கையில படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் 1 கோடி ரூபாய் பணம் இருக்கு. எதை தேர்ந்தெடுப்பீங்க? நிறைய பேர் கண்ணை மூடிட்டு பணத்தை தான் எடுப்பாங்க. ஆமா, பணத்தால வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், உலகத்தையே சுத்தி வரலாம். ஆனா அந்த சந்தோஷம் நிரந்தரமா? இப்போ கல்வியோட பக்கத்தை பார்ப்போம். கல்விங்கிறது வெறும் டிகிரி வாங்குறது மட்டும் இல்ல, அது நம்மளோட சிந்தனையை அதிகரிக்கும், நல்லது கெட்டதை பகுத்தறிவு செய்ய கத்துக் கொடுக்கும், எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கிற தைரியத்தை கொடுக்கும். யோசிச்சு பாருங்க, உங்ககிட்ட இருக்கிற பணத்தை யாராவது திருடிட்டு போயிடலாம். ஆனா உங்க அறிவை யாராலும் திருட முடியுமா? நிச்சயமா முடியாது. கல்விங்கிறது ஒரு நிரந்தரமான சொத்து. அது பணத்தை சம்பாதிக்கிற வழியையும் காட்டும், அந்த பணத்தை எப்படி சரியா பயன்படுத்தணும்னு கத்துக் கொடுக்கும். பணம் ஒரு கருவிதான், ஆனா கல்விதான் அந்த கருவியை இயக்குற அறிவு. அதனால கல்வியா பணமானு கேட்டா பதில் ரொம்ப சிம்பிள் டவுட், கல்விதான் முக்கியம். ஏன்னா சரியான கல்வி இருந்தா பணம் நம்மள தேடி வரும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.